இருக்கோம். நீங்க எல்லாம் ஒரு ஆளா? நான் கேக்குறேன், நீ எல்லாம் ஒரு ஆளா? வெறும் ஒரு சினிமா டயலாக் பேசுற உன்னை எல்லாம் ஒரு ஆளா நாங்க பாத்துருக்கோமா? நாங்க இங்க போட நடத்தும் போது பத்து பசங்களை வந்து கடைக்கு அனுப்புற, தனியா தோழர்கள் நடத்தக்கூடிய கடைக்கு அனுப்புறியே, இதுல தெரியல நீங்க எவ்வளவு கோலை என்ன, உனக்கு என்ன மரியாதை நாங்க தரணும்? பாத்துக்கோ, நம்ம நாங்க பாத்துக்கிறோம், நீங்க வர்றோம் பாத்துக்கிறோம். தேர்தல்ல நாங்க பாத்துக்கிறோம், நேரா ஈரோடு தேர்தல்ல சீமான நேருக்கு நேரா எதிர்கொள்றோம். சீமான் முடிஞ்சா பாப்போம்.
பெரியார் காமா மண்ணு, பெரியார் எந்த ஊருப்பா? ஈரோடு. ஈரோடுன்றா பெரியார் மண்ணு கன்னடம்பா, கர்நாடகா.
பெரியார் மண்ணுன்னு
இது என் மண்ணு, இது வந்து ரெட்டைமலை சீனிவாச மண்ணு, என் அயோத்தி பண்டிதாசர் மண்ணு, இது முத்துராமன் தேவர் மண்ணு. பெரியார் மண்ணு இல்ல, இது தமிழ் மண்ணு, தமிழ் மண்ணு. வேற எவனும் இல்ல. வந்தா வாழ்ந்தா போராடினா போயிட்டு அது போய்க்கிட்டே இருக்கணும். மண்ணை சொந்த கொண்டாட யாரும் இல்ல. என் மண்ணை தொட்டாலும் சரி பொண்ணை தொட்டாலும் சரி வெட்டுவோம்.
எப்படி வந்து கேட்பீங்க அப்படின்ட்டு அங்க.
நாங்க இந்த நெஞ்சு தைரியம், இந்த ஒரு ஆண்மகன்ல பெரியார் மண்ணுடா, இடை தேர்தல்டா. இப்ப நம்ம வந்து பெரியாரை பத்தி நம்ம வந்து சொன்னதெல்லாம் சொல்லியிருந்தா அவர் வந்து என்னது ஆபாச நடமா நடமானாரு. அதாவது நிர்வாண நிர்வாணம் நிர்வாண நடத்துக்கு பெரியாரு போனாரு. நம்ம அபாண்ட குற்றச்சாட்டு சொல்ல நடந்த சம்பவங்களை நாளேட்டின் அடிப்படையில நம்ம பதிவு செய்யறோம். அந்த பதிவை நீங்களே எடுத்துருவாங்க, நீதிமன்றம் போங்க. நீதிமன்றத்துல எந்த அடிப்படையில சீமான் பேசினார் சொன்னாங்கன்னா அந்த ப்ரூஃபை நம்ம கொடுக்க போறோம், அந்த ரெக்கார்டை கொடுக்க போறோம். கொடுத்தா அப்ப பெரியார் பேசுனது உண்மை என்று ஒட்டுமொத்த பொதுமக்களுக்கும் தெரியப்படும். அது திசை திருப்ப இங்க வந்து பெரியார் பெரியார் பெரியார், எங்களுக்கான ஒரே பெரியார் எங்கள் தாத்தா, எங்களுக்கு தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்தி பண்டிதாசன் எல்லாம் இருக்காங்க. இந்த பெரியார் எங்க பெரியார் இல்ல, அது உங்க பெரியார். கடவுள் இருக்கிறது, கடவுள் இல்ல, கடவுள் வணங்குறது உன்னோட விருப்பம். ஆனால் இவர் பெரியார்னா சொல்றாரு, கடவுளை வணங்குவ முட்டாள், கடவுளை வணங்குவ முட்டாள். கடவுள் இருக்கு இல்லைன்னு சொல்லி வணங்குற முட்டாள் சொல்ற அதிகாரம் யாரு கொடுத்தது உனக்கு? யாரு யாரு கொடுத்தது? கடவுள் இல்லைன்னு சொல்ற உரிமை உனக்கு எப்படி இருக்கோ, கடவுள் இருக்கின்ற உரிமை உனக்கு. கடவுளை வணங்குவ முட்டாள்னு சொன்னாங்கல்ல, இந்த முட்டாள் தானே புத்தியை நாங்கள் எதிர்க்கின்றோம். இல்ல நம்மள வந்து இந்த திராவிட அரசியல் களத்துல இந்த அந்த அரசியல் களத்துல இது வரைக்கும் பெரியார் என்ற சொல்லை பயன்படுத்தி, பெரியார் என்ற பிம்பத்தை பயன்படுத்தி தான் இங்க இங்க தேர்தல் களமே இருந்தது, அரசியல் களமே இருந்தது. ஆனால் முதல் முதலா அந்த பெரியார் பிம்பத்தை அண்ணன் சுக்குநூறாக உடைத்தெறிந்து விட்டார். இதை பொறுத்து கொள்ள முடியாத பெரியாரை வச்சுதான் அரசியல் இருந்தது. பெரியாரே ஒன்னே இல்லடான்னு சொல்லி சொல்லும் போது இப்ப இந்த திமுகக்கு அடுத்த கட்ட அரசியலே இங்க பேச முடியாது. அதனால இங்க நம்ம வந்து ஈரோடு கிழக்கு தேர்தலில் தேர்தலில் திமுக எதிரியா நிக்கிறது ஒரே கட்சிக்கு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த இடத்துல இங்க போனா வெல்றதுக்கான வாய்ப்பு வந்துடும், அதிகபட்சமான ஓட்டுகள் அங்க வந்துடும். அதனால அந்த இடத்துல ஓட்டு அங்க வந்து அதிகமா வந்துட போயிடுது. அதனால அந்த திசை திருப்பான நிகழ்ச்சியை இந்த திராவிட கட்சிகள் திருமுருகன் காந்தி, இந்த கூலிப்படைகள்லாம் வந்து இந்த அண்ணன் வீடு முற்றுகையிடுன்னு சொல்லிட்டு ரெண்டு கிலோமீட்டர் அண்ணா ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ்ல போயிட்டு அங்க ரிலையன்ஸ் ட்ரெண்டை முற்றுகையிட்டு அம்பானி அதானி கடையை போய் முற்றுகையிட்டு அப்படியே கைதாகி போயிருக்காங்க. இன்னொன்னு சொல்றேன், திருமுருகன் காந்திக்கு உளமாற நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த ஒரு நாள் இந்த ஒரு பொழுது எங்களுக்கு எங்க அண்ணனோட இருக்கிறதுக்கான நேரத்தை செலவிடுறதுக்கான வேலை வாய்ப்பை தந்தது எங்களுக்கு நன்றி. எல்லாருக்கும் வந்து அண்ணன் கறி சோறு போட்டிருக்காரு. வீரம் படத்துல இலைய போடுவாரு அஜித் தம்பி மகாதேவா இலைய போடுன்னு சொல்லிட்டு வயிறு ஃபுல்லா சோறை போடுவாரு. அப்புறம் எல்லாரும் பெரட்டி எடுப்பாரு. அதனால அண்ணன் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருக்காரு. வந்தா கறி சோறு இருக்குது, ஸ்பெஷல் சாப்பாடு இருக்குது, வந்தா வாங்கிப்பாங்க. அதனால திருமுருகன் காந்திக்கு சீமானின் தம்பிகள் எச்சரிக்கை கொடுக்குறோம். உங்ககிட்ட இருக்கிற அல்லு சில்லுட கில்லுடா விட்டுக்குன்னு வராத, நேரடியா உதயநிதி ஸ்டாலினை கூப்பிட்டுங்க வா. இதுக்கப்புறம் இந்த சில்லற பசங்களாம் கூப்பிட்டுன்னு வராத, நேரடியா கூப்பிட்டுன்னு வா. இந்த காவல்துறைக்கு நாம் தமிழ் கட்சி சார்பானா இதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? நாங்க இது போல தொடர்ச்சியா திராவிட கைகள் வந்து கூலி படம்னா ஸ்டாலின் வீட்டை, முதல்வர் வீட்டை நாம் தமிழர் கட்சி முற்றுகையிடும், அறிவாலயத்தை முற்றுகையிடுவோம். இதை நாங்க பண்ணா இங்க சட்ட ஒழுங்கு சீர்கேடு நடக்கும். சட்ட ஒழுங்கு பிரச்சனைய சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா ஸ்டாலின் அரசு தடுத்து நிறுத்தணும். மேலும் மேலும் இந்த கூலிப்படைகளை வச்சுன்னு நீ கூலியை கொடுத்துன்னு இது போல வேலைகளை செஞ்சுக்கின்னு எங்க அண்ணன் வீட்டு வரத்துக்கு, எங்க அலுவலகத்துக்கு வரத்துக்கு, எங்க கட்சிக்கார கார்கனை அடிச்சு வச்சுக்கினா நாங்களும் சும்மா இருக்கட்டும், எதிர்வினை ஆற்றுவோம். எதிர்வினை ஆற்றினா சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சிருன்ற இந்த ஊடகத்தின் வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம்பா.
இல்ல, இப்ப பெரியார் அவர்களை வந்து எதிர்த்து பேசிட்டு நீங்க ஈரோட்டில் வாக்கு கேட்கறதுன்னு ரெண்டு கட்சி தான் எதிர்ப்பா இருக்கு. இப்ப சீதாலட்சுமி அவர்கள்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எதிர்ப்பா பேசுவதா எல்லா வலைதளங்களையும் போடுறாங்க, பெரிய சேனல்ல போடுறாங்க.
இல்லப்பா, அது நான் சொல்றது திமுக கைகூலிங்கிறதுல அவங்க சொல்லுவாங்க. நம்ம ஓட் கவுண்டிங் வரும்போது இது நம்ம பெரியாரை தொட்டு நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்கா வீழ்ச்சி அடைஞ்சிருக்கான்னு தேர்தல் என்னும் போது அதுக்கான வெளி தெரியும். இன்னும் களத்துக்கு சீமானின் தம்பிகளும் அண்ணன் சீமானும் இன்னும் களத்துக்குள்ள போல. களை அண்ணன் களை வச்சாருன்னா களை மாறிடும். இன்னும் அண்ணன் இறங்கல, அண்ணன் கிரவுண்ட்ல இறங்கினாரு ஆடுகளை சேவல் சண்டை மாதிரி ஆயிடும். இப்ப சுத்தினே இருப்பாங்க, இறங்குனா அங்க ட்ரெண்ட் மாறும். இந்த திராவிட அரசியல் நீ பெரியாரு கொள்கையை பேசி ஓட்டு வாங்க முடியுமா? சத்தியம் பண்ணல. ஓட்டுக்கு காசு கொடுக்காம நான் ஓட்டை வாங்க முடியாது. சொந்த கட்சிக்காரன் வர மாட்டான். ஆனா நாம் தமிழ் பிள்ளைகள் இல்ல, தன் சொந்த பணம் அவன் வேலையை விடுமுறை குடும்பத்தையும் பார்த்துக்கணும், களத்துல வந்து நிப்பான், திருப்பி வேலைக்கு போகணும், அவனுக்கான உணவு அவனுக்கான ரயில் டிக்கெட் வந்து அவனே பார்த்துப்பான். இது போல உண்மை நேர்மையாக தியாகத்துல இருந்தா நாம் தமிழர் கட்சி. திமுக மாரி கூலிப்பட கட்சி இல்ல. நாங்க வருவோம், உறுதியா வெல்லுவோம்.
சுபவீ அவர்கள் வந்து சீமான சிங்களவன் சீமான், சிங்களவர்களுக்கு ஆதரவாக தான் அவர் செயல்பட்டார்.
ஆஹ்
இன்றைய தினம் பேசும்போது திருமுருகன் காந்தி அவர்களும் அதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். விடுதலை புலிகளுக்கு எதிராக தான் சீமான் செயல்படுறாரு.
அவரு வயசாச்சு, ரிட்டைர்மெண்ட் ஆயிட்டாரு. எங்கன்னா பென்ஷன் காசு வாங்கினா இலாக்கா ரெண்டு இலாக்கா கொடுத்துக்கிறாங்க உங்களுக்கு டிபார்ட்மெண்ட்ல வாங்கிக்கின்னு வேலையை பார்க்கணும். ஒரு வயதுக்கான மரியாதையை நாங்க தம்பிகள் தரோம். இல்லைன்னா அண்ணனை வந்து நாங்க அபசமா இப்போ நேற்று நாங்க பேசுங்க, அண்ணன் கூட கடுமையா திட்டாரு, அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. அந்த எறா மிசியை கிள்ளிட்டோம்னு சொல்றோம். ரெண்டு முறுக்கின்னு வச்சுக்கோங்க, எறா மிசியை வந்து கத்திரிக்கோல்ல கட் பண்ணி விட்டுருவோம்னு சொல்றோம். மீசை முறுக்கிறதுக்கு மீசை இருக்காதுன்னா சேவிங் பண்ணி விட்டுருவோம்னு சொல்றோம். அவ்வளோ சவரம் பண்ணிடுவோம். என்ன சொல்றேன்னா, அவர்கள் அண்ணனை விமர்சித்து இந்த திருமுருகன் காந்தி உணர்றாங்கல்ல, அண்ணனை விமர்சித்து தாங்கள் ஒரு ஆளாக ஹீரோவாக சொல்றதுக்காக இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க. நீங்க ஒரு நீங்க உங்களால அண்ணனை படத்தை தான் கொளுத்த முடியும், உருவம் தான் இருக்க முடியும். ஆனால் இந்த தீ இதுல அதுல வர்ற புரட்சி தீ, நீங்க எப்படி நீங்க வந்து சீமான தொட்டு வீழ்த்தலாம் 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 ஒன்று கூடிங்களோ அவரு மேல எழுஞ்சினா வருவாரு. நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி நோக்கி தான் போயிருக்க தவிர வீழ்ச்சி நோக்கி போனது இல்ல. சீமான அண்ணனை முற்றுகையிட்டு சீமானை எதிர்த்து நாம ஒரு ஒரு ஆளா நிக்கிறாங்க, நம்ம அவங்க ஆளாக கருதல, அவனுங்க அங்க போரா நிக்கிறாங்க, இங்க பாட்டு கட்சிக்கு போய் நிக்குது. அதேதான் நாங்க அந்த போராட்டத்தையே மதிக்கல. இங்க ஆபாரு எல்லாம் நாங்க பாட்டு எல்லாரும் பாட்டு கட்சி பண்ணிக்கிறோம். அதனால நாங்க போராட்ட களத்துக்கு வரல. எங்க அண்ணனோட மகிழ்வான தருணமா இதை நாங்க பயன் பயன்படுத்திக்கணும். இந்த பயன்பாட்டை இந்த நாளை எங்களுக்கு வாங்கி கொடுத்த திருமுருகன் காந்திக்கு மிக்க மகிழ்ச்சி. கறி சோறு இருக்கு, எந்த மண்டபத்தில் கறி சோறு வச்சிருக்காங்களோ அந்த மண்டபம் விலாசம் சொன்னீங்கன்னா நாங்களே சாப்பாடு அனுப்புறோம். நல்லா சாப்பிட்டு வீட்டுக்கு போய் சேருங்க.
இது தேவையற்றது தான் நினைக்கிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து நாம் தமிழ் இயக்கமாக ஆரம்பித்து இப்போ கட்சி அண்ணன் வந்து அதை உருமாற்றி அரசியல் களத்தில் வந்து சட்டத்திட்டங்கள் உட்பட்டு நாங்கள் பயணிச்சுட்டு போயிட்டுருக்கோம். இவ்வளோ நாள் திருமுருகன் காந்தி எங்கே போயிருந்தார்? புரியுதுங்களா? இதே திருமுருகன் காந்தி ஜெனீவாலேருந்து இந்தியா வரும்போது அவருக்கு ஏர்போர்ட்டில் நடந்த பிரச்சனைக்கு முதல் முதல்ல குரல் கொடுத்தது எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் தான். அப்போ வந்து ஆதரவாக பேசுகிறாருன்னா அதனோட நிலைப்பாடு, அவர் மேலே எந்த தப்பும் இல்லை. அப்போ வந்து அவரும் வந்து நம்ம கூட சக மனிதனாக வாழ்கிற ஒருத்தருக்கு பிரச்சனை வரும்போது அவரை பற்றி அண்ணன் வந்து ஆதரவாக குரல் கொடுக்குறாரு. இவ்வளோ நாள் இல்லாத திருமுருகன் காந்தி இன்றைக்கி வந்து பெரியார் கூட்டமைப்புகளை ஒத்தமாக திரட்டிக்கின்னு அண்ணன் வீட்டாண்ட வந்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துறதுக்கான நோக்கம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தல் வருது. அவருக்கு வந்து இப்போ வந்து வெளிப்படையாக சொல்ல போனாக்கா பிழைப்பில்லை. அரசியல் களத்தில் வந்து அவர் ஜீரோ ஜீரோவை நிற்கிறாங்க, இயக்க அரசியல் நடத்தி நிற்கிறாங்க. அதனால வந்து வாக்கு அரசியலை நோக்கி நகர்ந்துக்கிற எங்களோட வளர்ச்சி பொறுக்காமல் அண்ணன் வீட்டை முற்றுகையிடணும்னு அவங்க திட்டமிட்டு வந்து இது செயல்படுறாங்க.
ஏன் தேவையற்றதுன்னு நினைக்கிறீங்க? சீமான் அவர்கள் வந்து பெரியாரை பற்றி பேசினது எல்லாமே ஒரு சர்ச்சையாக இருக்குது, தவறா இருக்குன்னு சொல்றாங்க.
இப்போது சீமான் பேசுனது சர்ச்சையாக இருக்குதுன்றீங்க, எது சர்ச்சைன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லைப்பா, அவர் பேசின எல்லாமே வந்து இந்த நேரத்துக்கு தேவையற்றதுங்கிற மாதிரி அவங்க பதில் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதாரம் கேட்குறாங்க. எப்பவுமே அதிகமாக எல்லாரும் கேட்குறாங்க.
சரி, இப்போ சீமான் அண்ணன் பேசுனதுக்கு ஆதாரம் கேட்குறீங்க. பெரியார் சொன்ன கருத்துக்கள் எல்லாமே உண்மைன்ட்டு தானே அவர் இவ்வளோ நாள் தூக்கி பிடிச்சி கொண்டாடணும். பெண்ணிய விடுதலை வேணும்னு அவர் போராடணுன்றீங்க. வைக்கம் கோயிலுக்குள்ளே அவர் போ போகக்கூடாதுன்னு சொன்னப்போ அவர் போராட்டம் பண்ணி மக்களை உள்ள அனுப்பிச்சு அதை ஏற்றுக்கிற நீங்கள் இதை பெண்களை பற்றி அவர் தரக்குறைவாக பேசினாருன்ற சொல்கிறது மட்டும் ஏன் ஏற்றுக்க மாட்டீங்க? இதுக்கு ஏன் ஆதாரம் கேட்குறீங்க? அதுக்கு ஆதாரம் இருக்கா? அப்போ இதுக்கு ஆதாரம், இதுக்கு மட்டும் எப்படி ஆதாரம் கேட்குறீங்க நீங்கள்? அண்ணன் வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஆதாரம் இல்லாமல் எதுவும் பேச மாட்டாங்க. எல்லா தரவுகளையும் வச்சுன்னு தான் பேசுகிறாங்க. ஆதார தரம் அதை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. பெரியார் சொன்ன கருத்துக்கள் ஒரு சில கருத்துக்களை ஏற்றுறீங்க. பெண்ணிய விடுதலை, பெண்களுக்கு சம உரிமை, படிக்க வச்சது இவர் தான் பெரியார் சொன்னதை ஏற்றுக்கிறீங்க. அதுக்கு ஆதாரம் இருக்குதுனாக்கா பெண்களோட கருப்பையை அறுத்து போடுங்கன்னு சொன்னது புரியுதுங்களா? இந்த மாதிரி கருத்து அவர் சொன்னாங்க, இதுவும் உண்மை தான். அப்போ இதுக்கும் ஆதாரம் இருக்குது, அது சொன்ன கருத்து கரெக்டுன்னு தான் மாதிரி நாங்கள் அதை ஏற்று தான் பயணிக்கிறோம்.
பெரியாரை எதிர்த்துட்டு இப்போ ஈரோட்டில் இடைத்தேர்தலில் நிற்கிறீங்க, அந்த இடத்துல இன்னும் எப்படி வெற்றி பெறுவீங்கன்னு கேள்வி கேட்குறேன்.
வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்டு தான் நாம் தமிழர் கட்சி. வெற்றியை மட்டும் இலக்காக வச்சு நாங்கள் பயணிக்கல, சரிங்களா? இந்த களம் வந்து தமிழர்கள் அரசியல் களம், அனைத்து உயிர்களுக்குமானது, மனிதநேயம் மிக்க மிக்கது, அனைவருக்கும் சமமான சரியான கல்வி கிடைக்கணும், அதுக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும், அதை மிக்க வாழ்கின்ற பெருமிக்க வாழ்வு வேணும் தான் அண்ணனோட கோட்பாடு. இந்த கோட்பாடை வச்சு தான் இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்காமல் இந்த தேர்தலில் போட்டிடுறோம். வெற்றி தோல்விக்காக நாங்கள் போட்டிடுறோமே இருந்தால் மற்ற கட்சிகளை மாரி நாங்களும் வந்து போட்டியிடாமல் விலகிட்டு வந்து அண்ணன் போஸ்டில் திமுக வெற்றி வைக்கிற மாதிரி நாங்கள் செஞ்சுருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நாங்கள் வந்து களத்தில் நின்று சண்டை செய்யணுன்ட்டு நாங்கள் வந்து இந்த தேர்தலை சந்திக்கிறோம்.
ஓகே, இப்போ சீமான் அவர்கள் வந்து பேசிய வார்த்தைகள்லாம் வந்து இன்னும் அரசுடைமை ஆக்கணுங்கிற மாதிரி அவர் பதிவு பண்ணார் பெரியார் வார்த்தைகள். அதற்காக பெருமளவுக்கு போராட்டம் எடுக்காதவங்க அவர் பேசின வார்த்தைகளுக்காக வீடை முற்றுகையிடுவதை எப்படி பாருங்க?
அதுதான் சொல்கிறேன், விளம்பர அரசியல்ன்றேன் நான். இப்போ திருமுருகன் காந்தின்றவர் வந்து இயக்க அரசியல் நடத்துகிறாரு. மே பதினெட்டு வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இனப்படுகொலை நடந்தது. அப்போது ஒருங்கிணைஞ்சு சொல்கிறேன், வைகோ மற்றும் கொளத்தூர் மணி இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து மே பதினெட்டு இயக்கம் ஆரம்பிக்கணும்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதில் வந்து திருமுருகன் காந்தியும் பேசுகிறாரு, சரி மே பதினெட்டு இயக்கம் ஆரம்பிக்கலான்ட்டு. ஆனால் வெளியே வந்து நைட் அண்ட் நைட்டாக மே பதினெட்டு வானான்ட்டு மே பதினெட்டு தனி இயக்கத்தை தொடங்குறாரு. இதுமாரி தான் தனித்துவமாக நிற்கணும், கூட்டம் நின்னா நம்ம விளம்பரம் ஆக மாட்டோன்ட்டு தனித்துவமாக நிற்க மூ தனித்துவமாக நிற்கணுன்றதுனால மே பதினேழு இயக்கம் எப்படி தொடங்கணும் அது மாதிரி தான் இதுவும் பார்க்குறேன். பெரியார கருத்தை எல்லாத்தையும் அரசுடைமை ஆக்குங்க அண்ணன் சொல்கிறாரு. அப்போ ஆக்க வேண்டியது தானே? அண்ணன் வந்து இப்போ பெரியார் அவதூறாக பேசிட்டாருன்னு முற்றுகையிட நினைக்கிறீங்க. அதே அண்ணன் தான் சொல்கிறாரு, சீமான் அண்ணன் தான் சொல்கிறாரு, அவருடைய பேசின மொத்த கருத்தையும் வந்து அரசுடைமை ஆக்குங்கன்றாரு. அப்போ தெரிஞ்சிடல.
இது தேவையில்லாத வேலை இல்லை. எவ்வளோ நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அண்ணன் வந்து ஒன்றும் தவறாக எதுவும் சொல்லலை. அவர் தனியாக பேசலை. அவர் ஐயா பெரியார் அவர்கள் என்ன சொன்னாங்களோ அதை தான் அண்ணன் சொல்லியிருக்காரு. அதை மேல் குறிட்டு காட்டியிருக்காங்க. இந்த புத்தகத்தில் இந்த இடத்துல இருக்குது. இந்த மாதிரி அவர் மேடையில் பேசியிருக்காரு. ஐயாவே சொல்லியிருக்காங்க. ஐயா மரியாதை இப்போ ஐயா பெரியார், தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து தமிழ் தமிழ் மொழி வந்து காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் அவர் சொல்கிறாரு. அவர் புதுசாக எதுவும் சொல்லலை. புதுசாக சொன்னால் தப்பு. ஐயா அண்ணன் வந்து அந்த மாதிரி எந்த வார்த்தையும் அந்த மாதிரி சொல்லலை. சொன்னதை சொன்னதுன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
இல்லை, சீமான் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி சைடு போயிட்டாரு, அவங்களுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
ம்
அவர் பண்ணுறது எல்லாமே அண்ணாமலைக்காகவும் அவரான வேலைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஈரோட்டில் வந்து சீமான் நிற்கிறது காரணமே அண்ணாமலைக்கு பதிலாக இவர் நின்று ஏன்னா பெரியாரை எதிர்த்து பேசி இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு.
ம் அண்ணன் வந்து உங்களுக்கே தெரியும். அண்ணனை பேசின பேச்சுக்கெல்லாம் எடுத்து பாருங்க. காணொலிகள்லாம் நிறைய இருக்குது, அதுக்கு எடுத்து பாருங்க. எவ்வளோ பிஜேபி கழுவி ஊற்றிருக்காரு, எவ்வளோ காங்கிரஸ் கழுவி ஊற்றிருக்காரு, இங்கே ஆளுகின்ற அதிமுக திமுக எவ்வளோ கழுவி ஊற்றிருக்காரு. அப்புறம் எப்படி அந்த வார்த்தை நம்ம சொல்லணும்? பி டீம்னு சொல்றதுக்கான இதுவே இல்லையே.
இல்லை, இப்போ பெரியாரே எதிர்த்துட்டு அவரோட பிறந்த இடத்துல போயிட்டு இடைத்தேர்தலில் நின்று வெற்றி பெறுவதற்கு அப்படிங்கிறது இருக்கு, எப்படி நீங்கள் போய் வாக்களி வாக்கு கேட்பீங்க அப்படிங்கிறது?
எல்லாம் இருக்கிற நம்ம அண்ணன் தம்பி கிட்ட தானே வாக்கு கேட்க போகிறோம். வேற நாங்கள் புதுசாக போயிட்டு ஆந்திராவில் போய் நாங்கள் வாக்கு கேட்கல, கர்நாடகாவில் போய் நாங்கள் கேட்கல, கேரளாவில் போய் கேட்கல. எங்கள் அண்ணன் தம்பி எங்கள் உற்றார் உறவினர் கூட பிறந்தவங்களுக்கு தானே வாக்கு கேட்குறான். அவங்க போட போகிறாங்க. அவங்க ஒரு வேளை இருந்தாங்கன்னா அவங்க போட வேணாம், அவங்க வாக்கு நமக்கு தேவையில்லை.
இல்லை, அதான் பெரியார் மண் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதுக்கு என்ன?
அது பெரியார் மண் சொன்னால் அது தவறான பேச்சு. பெரியார் மண் கிடையாது, இது காமராஜர் மண், தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் மண், தாத்தா அயோத்திதாசன் ம மண், தாத்தா கக்கனோட மண்.
செக்கிழுத்த செம்மல் வ உ சி அவரோட மண் அப்படி சொல்லணும். அவர் மண்ணுன்னு எப்படி சொல்ல முடியும்? பெரியார் மண்ணுன்னு சொல்ல முடியாதுல்ல. அது எப்படி? அது தவறான வார்த்தை இல்லை அது.